எலிகள் மிகவும் புத்திசாலி மற்றும் ஆர்வமுள்ள உயிரினங்களாகும். அவர்கள் சூழலை விரைவாக புரிந்து கொண்டு உணவு மற்றும் பாதுகாப்பு தேடலில் திறமையாக நடக்கின்றனர். சில மனிதர்கள் எலிகளை வெறும் துரதிருஷ்டமான, அழிக்க வேண்டிய உயிரினங்களாக மட்டுமே காண்பார்கள். ஆனால் உண்மையில் சில இனங்கள் நம்மை ஆராய்ச்சி, மருத்துவம் மற்றும் கூட வீட்டில் செல்லப்பிராணிகளாக உதவுகின்றன. உலகில் எலிகளின் பல்வேறு இனங்கள் உள்ளன. பொதுவாக இரண்டு முக்கிய வகைகள் உண்டு: பிரவுன் ரெட் எலி ரெட்டூஸ் நோவெஜிகஸ் மற்றும் பிளாக் ரெட் எலி ரெட்டூஸ் ரெட்டூஸ். சில இனங்கள் சிறியதாகவும் சில பெரியதாகவும் மற்றும் வேறுபட்ட நிறம், தோல் மற்றும் மிருக உணர்வுகளை கொண்டவை. ஒவ்வொரு இனமும் தனித்துவமான பழக்கம் மற்றும் வாழ்க்கை முறையை கொண்டுள்ளது. சிறந்த எலிகள் பயன்பாட்டின் அடிப்படையில் மாறுபடுகின்றன. ஆய்வுக்கூடங்களில் பயன்படுத்தப்படும் சில இனங்கள் மருத்துவ ஆராய்ச்சிக்கு மிகவும் முக்கியமானவை. சில இனங்கள் வீட்டு செல்லப்பிராணியாகவும் குழந்தைகள் மற்றும் பெரியோருடன் பழகும் திறன் கொண்டவை. வேட்டை எலிகள் பருத்தி பூச்சிகள் உள்ளிட்ட சூழலில் ஆராய்ச்சிக்கு பயன்படுகின்றன. எலிகள் ஆம்னிவரஸ், மாமிசம் மற்றும் தாவர உணவு இரண்டும் சாப்பிடும். ஆனாலும் அவர்களுக்கு சத்தான உணவு, தூய்மை மற்றும் நிலையான நீர் முக்கியம். அதிகமான காரம், உப்புச் சுவையுள்ள உணவு அல்லது மனித உணவு கொடுக்குவது அவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும். தினசரி சத்தான உணவு மற்றும் பாதுகாப்பான சூழல் அவர்களின் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் உறுதி செய்யும். எலிகளின் உடல் வலிமை மற்றும் ஆரோக்கியம் இனத்தை பொறுத்து மாறுபடும். சில இனங்கள் மிகவும் வலிமையானவை மற்றும் வேகமாக தப்பிக்கவும் உணவு தேடவும் திறமையானவை. கொழுப்பு மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி பல இனங்களில் வேறுபடும். அதனால் பாதுகாப்பான சூழல் மற்றும் மருத்துவ பராமரிப்பு அவசியம். சில இனங்கள் வீட்டில் செல்லப்பிராணியாகவும் ஆராய்ச்சி குற்றியிலும் சிறப்பாகவும் இருக்கும்.